அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 23.11.2025 ஞாயிற்றுக்கிழமை, மூலம் நட்சத்திரம். அன்பர்களே, 51 5 1 புதன் சூரியன். புதன் என்றால் புத்திசாலித்தனம். அந்த புத்திசாலித்தனத்தால் பேச்சு, கவர்ச்சிகரமான பேச்சு, புலமையான பேச்சு. ஆக பேச்சுக்கென்று ஒரு கிரகம் இருக்கும் என்று சொன்னால் அது புதனாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் தெய்வமே வித்யாகாரகன், சரஸ்வதி தேவி. 1 சூரியன். வெறும் 5 என்று சொன்னால் அதன் பலன் வேறு, 51 என்று சொன்னால் அதன் பலன் வேறு. நன்றாக பேசுவாரா? அருமையாக பேசுவார், உறுதியாக பேசுவார், பேச்சில் வல்லமை உண்டு. அப்படின்னால் 5க்கும் 51க்கும் என்ன வித்தியாசம்? 5 என்று சொன்னால் தனக்கு இஷ்டப்பட்டதையெல்லாம் அடிக்கடி மாற்றத்துக்கு உண்டாகின்ற வகையில் கருத்துக்கள் மாறும், பேச்சுக்கள் மாறும், அவ்வப்போது ஒரு பேச்சு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. புதனின் குணமே இரட்டை. ஆனால் 51 மட்டும் அப்படி அல்ல. உறுதியா, அதாவது உறுதியான பேச்சு, மாறாத பேச்சு, அப்படி மாற்றிக்கொள்ள விரும்பாத உள்ளம் அவர்களுக்கு உண்டு. எண்ணி துணிய கர்மம், அதுபோல் துணிந்து நன்றாக ஆராய்ந்து பார்த்து துணிந்து ஒரு கருத்தை ஏற்பர். அந்த கருத்தை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள் பேச்சிலும் செயலிலும். இவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் நம்பலாம். காலப்போக்கில் வேறு ஏதேனும் காரணத்தால் தனது பேச்சை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். மாற்றிக்கொள்ள அவர்களால் முடியாது. அந்த அளவுக்கு உண்டான ஒரு குணத்தை சூரியன் கொடுப்பார். வெறும் 5 என்று சொன்னால் போதும், அது வேறு மாதிரி.
நேரத்திற்கு தகுந்தாற்போல் அதற்கு தகுந்த காரணத்தை கற்பித்து தான் செய்தது சரி என்று வாதிட்டு அடுத்தவளை ஏற்றுக்கொள்ள செய்துவிட முடியும். ஐந்தால் ஒன்று இணைந்ததே விடாது. சூரியனின் தன்மை என்ன? ஆற்றல். ஆற்றல் என்றால் அதாவது அதனுடைய உள்ளிருக்கும் ஒரு சக்தி, உஷ்ணம், வெப்பம். எந்த காரணத்தை கொண்டாவது ஒரு மாதம் குளிர், 7 மாதம் வெப்பம், இப்படியெல்லாம் மாற்றம் வரவே வராது. எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் உஷ்ணத்தை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த ஒற்றை குணம் அதற்கு உண்டு. ஆக புதனுக்கு ஒன்று வரும்போது, புதன் பேச்சு என்று வரும்போது அந்த பேச்சு உறுதியாக ஒன்றாகத்தான் இருக்க முடியும், இருக்க வேண்டும். மாற்றி பேசுவது புதனுக்கே உரித்தான சாதுரிய பேச்சு 51 இருக்கவே இருக்காது. புதன் 5 சாதுரிய பேச்சு, தனது கருத்து மாற்றத்திற்கு உரித்தான பல்வேறு கருத்துக்களை நியாயம் என்று வாதிட்டு வெற்றி காண முடியும். 51 அந்த முயற்சியில் இறங்கவே இறங்காது. ஒரு முறை முடிவு செய்தால், ஒரு முறை சொன்னால், சொன்னது சொன்னது தான், உறுதியான எண்ணம். அன்பர்களே, 51 பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இருதலை கொல்லி போல் இன்று உங்கள் நிலை இருக்கும். மனம் ஒன்று சொல்லும், புத்தி ஒரு வழியை காட்டும். எதை தேர்ந்தெடுப்பது என்பதில் இன்று ஒரு குழப்பம் உங்களுக்கு ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, வித்தியாசமான ஒரு வித்தையை காட்டி பெற வேண்டிய மொத்த தொகையையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு இன்று உண்டு. நல்ல நாள் இந்த நாள், லாபம் தரும் நாள்.
மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் விரும்பிய நல்ல காரியம் ஒன்று நடப்பதற்காக நீங்கள் காட்டும் ஒரு அதீத முயற்சி நல்ல பலனை கொடுக்கும். வெற்றி கிட்டும் நாள் இந்த நாள். கடக ராசி அன்பர்களே, நீங்கள் நாகரீகமான நல்ல மனிதர்தான், நல்ல மனுஷிதான். எப்பொழுதுமே இனிமையாக பேச வேண்டும் என்று விருப்பம் கொண்டவர்தான் நீங்கள். ஆனால் உங்கள் விருப்பத்திற்கு மாறாக கடினமான வார்த்தைகளை பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். சற்று கவனம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று வீட்டிலே இருக்கிற சிறுசு முதல் பெருசு வரை உங்களை பாராட்டுவார்கள். எல்லோரும் பாராட்டும் வகையில் ஒரு வேலையை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். கன்னி ராசி அன்பர்களே, விரைவில் அழிக்க முடியாத என்றென்றும் நிலைத்து நிற்கும் ஒரு பொருளை இன்று நீங்கள் வாங்குவீர்கள் அல்லது வழங்குவீர்கள். இந்த நாள் நீடித்த பெருமைக்கு நீங்கள் வழிகாட்டுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த லாபம் உண்டு. இந்த லாபத்தை பெறுவதற்காக நீங்கள் முயற்சித்த முயற்சிகள் இருக்கிறதே, அது அடுத்தவர்களுக்கு ஒரு பாடம், வெற்றி தரும் ஒரு பாடம். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று உழைப்பால், உங்களது சொந்த உழைப்பால் உங்களுக்கு வேண்டிய பணத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ளும் நாள். நல்ல குற்றம் காண முடியாத அளவுக்கு கடும் உழைப்பு உண்டு. அந்த உழைப்பிற்கேற்ற ஊதியமும் உண்டு. நல்ல நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, வேறு வழியின்றி மிகவும் அவசியம் ஏற்பட்ட காரணத்தால் இதுவரை நீங்கள் கொண்டிருந்த ஒரு கொள்கையிலிருந்து இன்று மாறுவீர்கள், நன்மையை கருதி. மகர ராசி அன்பர்களே, ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவாக இன்று புரிய வரும். புரியும். அது என்ன? இந்த நிலை நீடித்தால் நாளைய தினம் இது போன்ற கஷ்டங்கள் வரலாம், வரும் என்று முன்கூட்டியே இன்று நீங்கள் உணர்வீர்கள். கும்பராசி அன்பர்களே, பெருத்த லாபம் உண்டு. நீங்களே எதிர்பாரா லாபமாக அது இருக்கும். அப்படி அந்த லாபம் வருவதற்கு ஒன்று உங்கள் நண்பன் காரணமாக இருப்பார், அல்லது உறவுக்காரர்கள் காரணமாக இருப்பார்கள், அல்லது உங்கள் வீட்டார் காரணமாக இருப்பார்கள். அறிந்த உறவுகளின் மூலம் இன்று உங்களுக்கு லாபம். மீனராசி அன்பர்களே, ஒரு சாதனையை நீங்கள் புரியும் நாள். தடைகள் பல வந்தன, அந்த தடைகளை கடந்து வெற்றி வாகை சூடுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.